வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். மதுரை சோழவந்தானில் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஜெயந்தி விழாவில் அரசியல் கட்சியினர் மரியாதை செலுத்தி வருகின்றனர். மதுரை மாவட்டம் சோழவந்தானில் சுதந்திர போராட்ட வீரரும் தேசிய தலைவருமான பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் ஜெயந்தி விழா இன்று அனுசரிக்கப்பட்டது. இதையொட்டி சோழவந்தான் பேருந்து நிலையம் எதிரில் அமைந்துள்ள தேவரின் திருவுருவ சிலைக்கு பல்வேறு அரசியல் கட்சி நிர்வாகிகள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திமுக ஒன்றிய செயலாளர் பசும்பொன் மாறன் தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட திமுக நிர்வாகிகள் இந்நிகழ்வில் பங்கேற்றனர். அவர்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களின் நினைவை போற்றும் விதமாக அவரது திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். திமுகவை தொடர்ந்து அதிமுக ஒன்றிய செயலாளர் கொரியர் கணேசன் தலைமையில் அதிமுக நிர்வாகிகள் தேவரின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். நிகழ்வை தொடர்ந்து அகில இந்திய பார்வர்ட் பிளாக் தேசிய இளைஞரணி செயலாளர் அசோக் அவர்கள் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து நாம் தமிழர் கட்சி மாவட்ட பொறுப்பாளர்களான முத்தீஸ்வரன், சந்திரசேகரன் தலைமையில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் மரியாதை செலுத்தினர். அவர்கள் தமிழை காக்க உறுதிமொழி எடுத்துக்கொண்டு பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு வீரவணக்கம் செலுத்தினர். இவர்களைத் தொடர்ந்து பாரதிய ஜனதா கட்சி நிர்வாகிகளும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சோழவந்தானில் திரண்ட அனைத்து அரசியல் கட்சி சார்ந்த நிர்வாகிகளும் தேசிய தலைவர் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களை சுதந்திர போராட்டத்தில் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடி பலமுறை சிறைக்கு சென்றவர் என்றும், தனது வாழ்நாளில் பதினோரு ஆண்டுகள் சிறை தண்டனை அனுபவித்து இந்திய விடுதலைக்காக போராடிய வீர தலைவர் என்றும் புகழ்ந்து அவருக்கு வீரவணக்கம் செலுத்தினர். நன்றி.